தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கார் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கு. 30 வருட கால யுத்தத்தை சந்தித்த நாடு என்ற வகையில் சர்வதேசத்தில் பேசுகின்ற விடயம் ஒருவாறாகவும், தமிழர்கள் என்று வருகின்ற பொழுது அவர் பேசுகின்ற விடயம் இன்னொருவாறாகவும், ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் குதிக்க வைப்பதற்கான ஒரு செயற்பாடாக அமையுமா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது.
முதலாம் நாளாக இன்று இந்த செம்மணி புதகுழியிலே ஒரு அடையாளமாக அணையா விளக்கினை கட்டின தாலியை கலற்ற முடியாமல் இன்று நாங்கள் இந்த பரிதவிப்போடு தான் இந்த இடத்திலே நாங்கள் இன்று தாலியோடு நாங்கள் இன்று என்கிற உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாத ஒரு நிலையிலே நாங்கள் இந்த சர்வதேசத்துக்கு அனுசரணையாக இருக்கின்ற நாடுகள் அனைத்தும் இந்த இனத்துக்கு நடந்தது இனப்படுகொலை என்றதை சொல்லிக்கொண்டு
மீண்டும் மீண்டும் மக்களுடைய போராட்ட வடிவங்களை சீண்டி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான ஒரு மக்கள் கூட்டத்தை திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்ட வடிவமாக இது மாறும். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்படும். அதில் குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சர்வதேசத்தில் ஒரு விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். சர்வதேச அரங்கில் பேசுகின்ற பொழுது அவர் என்ன ஒரு முக்கியமான விடயத்தை தெரிவிச்சிருக்காருன்னா, உங்களுக்கு தெரியும், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய போர் காசாவில் இன்றும் கூட பலர் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்குரிய கோரிக்கைகளை நாங்களும் ஏற்றுக்கொள்கின்றோம் என்ற விஷயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவர் அந்த விடயத்தை மட்டுமே பேசல, அதில் நிறைய விஷயங்கள் பேசுகிறார். ஊழல் சம்பந்தப்பட்ட விடயங்களை தாங்கள் வெற்றி கண்டிருப்பதாகவும் அதை எதிர்த்து போராடணும் என்ற விடயங்கள் சம்பந்தமாக பேசிட்டு, இந்த இஸ்ரேல் சம்பந்தமான, இஸ்ரேல் பலஸ்தீனம் சம்பந்தமான விஷயத்தில் இஸ்ரேல் பலஸ்தீனம் போகிற முடிவுக்கு கொண்டு வரணும் என்றால் இந்த பலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கார் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதில் குறிப்பாக என்ன விடயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 30 வருட கால யுத்தத்தை சந்தித்த நாடு என்ற வகையில் நாங்கள் இந்த விடயத்தை சொல்கிறோம். இன்றும் கூட எங்களுடைய நாட்டில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய உறவுகளை நினைவு கூறுகின்ற நாட்கள் கொண்டாடப்படுகின்றன. அந்த இடத்துல அவர்கள் தங்களுடைய கண்ணீர் காணிக்கையில் சமர்ப்பிக்கின்ற பொழுது அது மிகவும் ஒரு கஷ்டமான விஷயமாக இருக்கின்றது. கனவுல கூட யுத்தத்தை யாருமே விரும்ப மாட்டார்கள் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்த பாலஸ்தீன தனிநாடு என்ற கோரிக்கையை ஏற்றுக்கொள்கின்றார். இதில் என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, போகிற முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த தனிநாடு என்ற விடயம் தேவை, ஒரு தனி நாடாக பிரகடனப்படுத்துகிற விடயம் தேவை. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த பலஸ்தீனர்கள் தங்களுக்குரிய ஒரு நாடு வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முதல்ல முன்வைத்திருக்கின்றார். ஆக இதே விஷயம்தான் இங்கே எங்கே நடந்ததுன்னா எங்களுடைய ஈழத்திலையும் நடந்தது.
தனி ஈழம் வேண்டும் என்கின்ற கோரிக்கை தான் ஒரு மிக பிரதானமான கோரிக்கையை வச்சு தான் போர் இடம்பெற்றது. போருக்குரிய ஆரம்ப கட்ட காரணங்கள் கல்வி நடவடிக்கைகள் போன்ற விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அது போக போக ஒரு தனி நாட்டினுடைய கோரிக்கையாக அமைந்திருந்தது. அப்போ இந்த விடயத்தில் தனி நாடு என்கின்ற விடயம் இப்போ அந்த போராட்ட வடிவங்கள் மௌனிக்கப்பட்டாலும் கூட ஒரு பூரண சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை இன்றளவிலும் கூட தமிழ் மக்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள் இலங்கையில். அப்போ இன்னொரு சர்வதேச அரங்கில் இன்னொரு நாட்டை பற்றி பேசுகின்ற பொழுது தனி நாடாக அங்கீகரிக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த சமஷ்டி அடிப்படையிலான பூரண சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது பின்னிற்கின்றார். அதிலேயும் இந்த புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்று சொல்கின்றார்கள். அதுவுமே இன்னும் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இருந்தாலும் கூட அந்த புதிய அரசியலமைப்பிலும் கூட இந்த எக்கராட்சி என்கின்ற விடயம்தான் உள்ளடக்கப்படுகின்றதா என்கின்ற கேள்வி என்ற அளவிலும் இருக்கின்றது. அந்த நிலைப்பாட்டில் தான் இன்று தமிழ் கட்சிகளுக்குடையிலே இது சம்பந்தமான பிளவுகள் இருக்கிறது. அது வேறு விடயம். ஆக இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சர்வதேசத்தில் பேசுகின்ற விடயம் ஒருவாறாகவும், தமிழர்கள் என்று வருகின்ற பொழுது அவர் பேசுகின்ற விடயம் இன்னொருவாறாகவும் இருக்கின்றது. ஒரு போராட்ட களத்திலிருந்து அல்லது ஒரு போராட்ட இயக்கத்திலிருந்து தலைவரானவர் என்ற வகையில் இவர் எங்களுடைய சில கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நிலைப்பாடில் தான் மக்கள் வாக்களித்திருந்தார்கள். இருப்பினும் கூட வாக்களிக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலையும் ஜேவிபி தன்னுடைய பழைய சில ஜேவிபியினுடைய பழைய சில வரலாறுகளை எடுத்து சிலர் தங்களுடைய கருத்துக்களையும் கூறியிருந்தார்கள். ஜேவிபி மீண்டும் தங்களுடைய பழைய முகத்தை காட்டுவார்கள், தேவையில்லாமல் மக்கள் அதிக வாக்களை அள்ளி கொடுக்கின்றார்கள் என்ற விஷயத்தை பேசியிருந்தார்கள். அது அப்படியும் ஒரு இருவேறு நிலைப்பட்ட நிலைப்பாடுகள் இருந்தது. ஆக இரண்டாவது நிலைப்பாடு தான் சரி என்பதை தேசிய மக்கள் சக்தி அல்லது ஜேவிபியினர் இப்போ காட்டியிருக்கின்றார்கள். அதுவும் சர்வதேச அரங்கில் ஒரு பேச்சும் இங்கே இன்னொரு பேச்சுமாக இருக்கின்றது. முன்னை நாட்களில் கூட இந்த பலஸ்தீன யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுதிலும் கூட இந்த உக்ரைன் போருடைய ஆரம்பத்தில் கூட இந்த விஷயங்கள்லாம் ஏன் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அது மட்டும் இல்லாமல் முன்னை நாட்களில் இந்த ஜனாதிபதிகளால் கூட பேசப்பட்டிருந்தது. ஆனால் தங்களுடைய நாட்டில் தமிழர்கள் என்று வருகின்ற பொழுது ஏதோ ஒரு நிலைப்பாடு, ஒரு வேறு நபர்கள் போல பார்க்கின்ற ஒரு செயற்பாடு இருக்கத்தான் செய்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைதல் என்கின்ற ஒரு விடயம் ஒரு பெரிய விஷயமாக பேசப்படுகின்றது. இது ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய விடயமாக மாறுகின்றது. அதில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தயாசிறி ஜெயசேகர் அவர்களை பாராட்டி பேசியிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கிற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர் அவர்களை கிட்டத்தட்ட ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, இந்த ஐக்கிய தேசிய கட்சி இருந்து பிரிந்த ஐக்கிய மக்கள் சக்தியாக இது மாறுகின்றது. இந்த இருவேறுபட்ட கட்சிகளுக்கு இடையில தொடர்ந்து முரண்பாடுகள் இருந்த வண்ணமே தான் இருக்கின்றன. ஆனால் ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதுக்கு பிறகு ஏதோ ஒரு கட்டத்தில் இவர்களுக்குரிய ஒரு ஒன்றிணைவதற்கான தேவை உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
அதால் அடிக்கடி அவர்கள் மாறி மாறி பாராட்டுவதும், அவர்களுடைய புகழ்களை இவர்கள் பாடுவதும், இவர்களுடைய புகழ்களை அவர்கள் பாடுவதும் பழமையான விஷயமாகவே இருக்கின்றது. இது என்ன எங்கே கொண்டு போய் முடியப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் குதிக்க வைப்பதற்கான ஒரு செயற்பாடாக அமையுமா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. அது மட்டும் இல்லாமல் சர்வதேச பிரதிநிதிகள் இங்கே வருகின்ற பொழுது எந்த அளவுக்கு ஆளும் கட்சி உறுப்பினர்களை சந்திக்கின்றார்களோ அதை விட கிட்டத்தட்ட அதே அளவுக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எதிர்க்கட்சியில் இருக்கிற சில முக்கியஸ்தர்களையும் சந்திக்கின்றார்கள், மஹிந்த ராஜபக்ச சந்தித்தது போல. அது மட்டும் இல்லாமல் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் உடைய இந்த வெளிநாட்டு பயணம் சம்பந்தமாக பேசப்படுகின்றது. அதில் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தன்னுடைய வெளிநாட்டு பயணத்தின் போது இந்தியா, அமெரிக்கா அல்லது பிரான்ஸ் ஏதாவது ஒரு நாட்டுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கு என்ற விடயம் பேசப்பட்டிருந்தது. ஆக ஏன் இந்த சர்வதேசம் நோக்கிய ரணிலுடைய பயணம் இருக்க வேண்டும்? ஆகவே ஏதோ ஒரு வகையில் மீண்டும் தன்னுடைய அரசியலுக்கு உள்ள வர போன்றார். ஆளும் கட்சியாக மாறுவதற்கு கூட சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அந்த அளவுக்கு எதிரணி ஆளும் கட்சியினுடைய இருப்பு பலமாக இருக்கின்றது இப்பொழுது. இருந்தாலும் கூட இனிவருங்காலங்களில் வீழ்த்தலாமோ என்கிற கேள்வியும் எழுகின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கம் வந்து இன்றைய தினம் செம்மணியிலே தங்களுடைய உண்ணா நோன்பு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது சுழற்சி முறையிலான உண்ணா நோன்பு போராட்டமாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமான விடயங்கள் ஜெனீவாவில் பேசுபொருளாக மாறி இருக்கின்றன. அதுக்கு கர்ஷன நாணயக்கார கூட சென்றிருக்கின்றார். அதே மாதிரி காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய தலைவர் லீலாதேவி அவர்கள் கூட அங்கே சென்றிருக்கின்றார்கள். அங்கே அவர்களுக்கும் ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க அது வலுச்சேர்க்கும் விதமாக இங்கே இந்த போராட்டம் இடம்பெறுகிறது.
முதலாம் நாளாக இன்று இந்த செம்மணி புதகுழியிலே ஒரு அடையாளமாக அணையா விளக்கினை 60வது கூட்டத்தொடரிலே ஜெனீவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற 60வது கூட்டத்தொடரிலே எமக்கு உள்நாட்டு பொறிமுறை தேவையில்லை, சர்வதேச பொறிமுறையூடாக நீதி வழங்கப்பட வேண்டும். இந்த செம்மணி புதகுழியிலே எமது உறவுகள் இன்றும் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த சித்திரவதைகள் செய்யப்பட்டவர்கள் அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் நீதியை நிலைநாட்ட வேண்டும். இந்த உறவுகளுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காகவும் நாம் இன்றைய தினம் இந்த சுழற்சி முறை போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே நாம் நீண்ட காலமாக காத்திருப்போடு ஏமாற்றப்பட்ட சமூகமாகவே இன்று நாங்கள் இந்த இடத்தில் இருக்கின்றோம். எனவே நாம் இனப்படுகொலையின் முதல் புள்ளியாக இருக்கின்ற இந்த செம்மணி புதைகுழி அகழ்வின் மீது அகழ்வு தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அதில் சர்வதேச நிபுணத்துவங்கள் அதில் பிரசன்னமாக வேண்டும். எமக்கான சரியான மரபணு பரிசோதனைகள் செய்யப்பட்டு எங்களுக்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதும் இந்த உறவுகள் இன்று நினைத்து பாருங்கள். எத்தனையோ தாய்மார்கள் தனது 10 மாதம் சுமந்த புள்ளை வயிறு கொதிக்குதடா என்ற ஒரு போர்வையிலே இன்று தாம் பசியோடு இந்த இடத்திலே வீற்றிருக்கின்றார்கள். அதே போன்று கட்டின தாலியை கலற்ற முடியாமல் இன்று நாங்கள் இந்த பரிதவிப்போடு தான் இந்த இடத்திலே நாங்கள் இன்று தாலியோடு நாங்கள் இன்று என்கிற உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாத ஒரு நிலையிலே நாங்கள் இன்று இதில் நிற்கின்றோம். அதே போன்று சகோதர சகோதரிகளை தேடி தமது உறவுகளுக்காக இவ்விடத்திலே அவர்களும் உண்ணாவிரத இன்று இருக்கின்றார்கள். அதே போன்றுதான் எத்தனையோ உறவுகள் தனது மகன் வருவாரா, கணவர் வருவாரா, சகோதரன் சகோதரி வருமா என்ற ஏக்கத்தோடு தான் இந்த இடத்திலே இன்றைய உணவு தவிர்ப்பு போராட்டத்திலே இருக்கின்றது. எனவே சர்வதேசம் மீண்டும் மீண்டும் எங்களை ஏமாற்றல் கால அவகாசம் கொடுக்காமல் சர்வதேச நீதி பொறிமுறையூடாக எமக்கு இந்த ஜெனீவாவில் நடக்கின்ற கூட்டத்தொடரிலாவது எமக்கான நீதி வழங்க வேண்டும் என்பதை தான் நாம் இந்த இடத்துல ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறோம். எனவே நாம் இந்த தமிழர்களாகிய நாம் இனப்படுகொலை செய்யப்பட்டு இன்றைக்கு 18 வருடங்களாக இருக்கின்ற போதும் நாம் இன்றைக்கு தொடர்ச்சியாக அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படாமல் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எமது தாய் நிலங்களாகிய வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் அபகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இராணுவ மயமாக்கல் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. புத்த விகாரைகள், சட்டவிரோதமான புத்த விகாரைகள் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த பௌத்த மயமாக்கலை உடனே நிறுத்தி சுய நிர்ணய உரிமையோடு நாங்கள் இங்கே வாழ்வதற்கு இந்த சர்வதேசத்துக்கு அனுசரணையாக இருக்கின்ற நாடுகள் அனைத்தும் இந்த இனத்துக்கு நடந்தது இனப்படுகொலை என்றதை சொல்லிக்கொண்டு எமக்கான தீர்வை பெற்றுத்தர இந்த ஜெனீவா கூட்டத்தொடரிலே வருகின்ற 8ஆம் தேதிக்குள் முடிவடைவதற்கு முன்பு இந்த தாய்மாரின் கண்ணீருக்காவது பதில் சொல்ல வேண்டியவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். உங்கள் தாய் தந்தையரை, உங்கள் கணவன் மனைவிகளை இழந்திருந்தால் நீங்கள் என்ன வேதனைப்படுவீர்கள் என்று அந்த அடிப்படையிலே நாம் உங்களிடம் ஒரே ஒரே வாதத்தை வைக்கின்றோம். நமது உறவுகளுக்கு என்ன நடந்தது, யார் என்ன கொலை செய்த, எப்படி கொலை செய்யப்பட்டார்கள், சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்களா என்ற ஒரு நீதியை வழங்க வேண்டும் இந்த அரசு.
சரி, இது இவ்வாறு இருக்க இந்த காற்றாலை திட்டம் தொடர் போராட்டங்கள் வந்து தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டே தான் இருக்கின்றன. ஆனால் அதற்கு அரசாங்கம் செவிசாய்க்குதான்றா இல்லைன்னு தான் சொல்லணும். அல்லது அதை கொஞ்சம் கண்டும் காணாமலேயும் இருக்கிற ஒரு சாயல் தான் இன்றைய அரசாங்கத்திலையும் இருக்குது. குறிப்பாக அண்மையில் காற்றாலைக்குரிய மிகப்பெரிய போராட்டம் இடம்பெற்றது. காற்றாலைக்குரிய உபகரணங்களை கொண்டு செல்ல விடாமல் கூட இந்த போராட்டம் பாரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சரி, அது அவ்வாறு இருக்க இந்த காற்றாலை உபகரணங்களை கொண்டு செல்ற இந்த போராட்டத்துக்கு உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்றதுக்கான பிரதான காரணமே காற்றாலை உருவாகக்கூடாதுன்றதுதான். இது மிகப்பெரிய கடலரிப்பை ஏற்படுத்தும் என்றுதான் மக்களுடைய கோரிக்கை. அங்கு மக்களுடைய வாழ்வாதாரம் பெரிதாக பாதிக்கப்படும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எங்களுடைய பழைய காணொலிகளில் கூட இது சம்பந்தமான ஒரு விரிவான விடயங்கள் நாங்கள் போட்டிருக்கிறோம். இது இவ்வாறு இருக்க அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரில் கூட சந்தித்து பேசியிருந்தார். அதில் ஒரு மாத கால இடைவெளி கேட்டிருந்தார். இந்த விஷயங்களை சரியான முறையில் கொண்டு செல்றதுக்கு, மக்களுக்கு சரியான விளக்கத்தை கொடுக்கறதுக்கு என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விடயத்தை மீண்டுமே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்வதற்கான ஒரு அனுமதியை கொடுத்திருக்கின்றார் என்கிற தகவல் வெளியாகினதில் இருந்தே பலரும் தங்களுடைய கருத்துக்கள் முன்வைச்சிருக்காங்க. அண்மையில் கூட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பேசுகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம் வெடிப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கும் என்று சொல்லியிருந்தார் அன்ரோவுக்கு எதிராக. அதே மாதிரி மார்க்கஸ் அடிகளார், மன்னார் பிரஜைகளுடைய சங்கத்தினுடைய மார்க்கஸ் அடிகளார் பேசுகின்ற பொழுது அதே விஷயத்தை தான் சொல்கிறார். மீண்டும் மீண்டும் மக்களுடைய போராட்ட வடிவங்களை சீண்டி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான ஒரு மக்கள் கூட்டத்தை திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்ட வடிவமாக இது மாறும். ஆகவே இது சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அன்று அரசாங்கம் மக்கள் மீது கரிசனை கொள்ளணும் என்ற விடயப்பொருளை அவர்கள் பேசியிருந்தார். சரி, இவ்வாறு இருக்க இந்த ஜனாதிபதிகளுடைய முக்கியமான பல விஷயங்கள், குறிப்பாக இந்த சதுரங்க அபேசிங்க போன்ற பலரது ஊழல் குற்றச்சாட்டுகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் அவர்களும் அதற்கான பதில்களை வழங்குகின்றார்கள். இவர் சொல்லுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றார், இவருடைய வங்கி கணக்கு சம்பந்தமான ஊழல்லாம் பேசப்படுது, இந்த வங்கி கணக்கில் இருக்கிற பணம் இன்றைய இல்லைன்னு சொல்லிட்டார். அதே மாதிரி வசந்த சமரசிங்க அவர் ஒரு கருத்தை சொல்கிறார். கிட்டத்தட்ட இந்த எதிர்க்கட்சிகளுக்காக உருவாக்கப்பட்ட இந்த ஊழல் சம்பந்தப்பட்ட விடயம் அல்லது முன்னை நாட்களில் இருந்த ஜனாதிபதிகளுக்காகவும் முன்னை நாட்களில் இருந்த அமைச்சர்களுக்காகவும் உருவாக்கப்பட்ட ஊழல் சம்பந்தப்பட்ட விடயம் இவர்களுக்கு எதிராகவும் மாறி இருக்கின்றதோ என்கின்ற கேள்வி இப்போ எழுகின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க தங்காலையில் ஐஸ் லொடி சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று வெளியாக இருக்கின்றது. அது சம்பந்தமாக பல வாக்குமூலங்களும் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது சம்பந்தமான செய்தியாக தான் இது இருக்க போகுது. என்று பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்ச நாளைக்கு முதல் தங்கால சீனி மோதரவில் நடந்த இந்த மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இருந்து பின்னர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இறந்த நபருண்ட மகன் வந்து போலீஸ் விசாரணையின் போது பல முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கார். என்ன விஷயங்களை சொல்கிறார் என்ற விடயத்தை நான் சொல்கிறேன்னு பாருங்க. இந்த போதைப்பொருள் கப்பல் கடல் வழியாக எவ்வாறு தரையிறங்கியது என்பது குறித்து முழு விவரங்களையும் அவர் சொல்லியிருக்கின்றார். அவர் தனது தந்தை இறந்த 2 இளைஞர்கள், லொரியின் உரிமையாளர் மற்றும் தலைமறைவாக இருந்த மற்றொரு நபருடன் 21ஆம் தேதி இரவு 7 மணியளவில் சீனி மோதரவில் உள்ள மகாவெல்ல கடற்கரைக்கு வந்துள்ளார். போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்ற 2 கடல் தொழில் படகுகள் இரவு 11:30 மணியளவில் கரையடைஞ்சிருக்கின்றன. படகுகளில் ஒன்று கவிழ்ந்து அதிலே இருந்த போதைப் பொருட்கள் தான் கரையொதுங்கி இருக்கு. பின்னர் போதைப் பொருட்கள் லொரிகள் மூலம் சீனி மோதரவில் உள்ள சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. வீட்டுக்கு கொண்டு வரப்பட்ட போதைப் பொருள் பொதியை தனது தந்தை மற்றும் இறந்த 2 இளைஞர்களால் பொதி செய்யப்பட்டதாக சந்தேக நபர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். வீட்டின் கதவை பூட்டிய நிலையில் அவர்கள் இந்த வேலையை செய்ததாகவும் பின்னர் பொதி செய்யப்பட்ட பொதிகளை சம்பந்தப்பட்ட ரொலிகளில் ஏற்றிச் சென்றதாகவும் அவர் வாக்குமூலம் அளிச்சிருக்கின்றார். இந்த இங்கே வந்து கிட்டத்தட்ட 284 கிலோ 414 கிராம் ஹெரோயின் மற்றும் 420 கிலோ 760 கிராம் ஐஸ் ஆகியனவும் இந்த விஷயத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. போலீசாரின் கூற்றுப்படி இந்த கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள்கள மொத்த எடை 705 கிராம், 705 கிலோகிராம் 174 கிராம் என்பதுடன் அதன் பெறுமதி வந்து இலங்கை ரூபாய்க்கு 9,888 மில்லியன் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த பாதாள உலக கும்பல் போதைப்பொருள் ஒழிப்பு என்ற விடயத்தில் ஏதோ ஒரு வகையில் சில சில விஷயங்கள் பிடிபட்டு கொண்டு தான் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த விடயமும் இந்த அரசாங்கத்தினுடைய இந்த அரசாங்கம் செஞ்ச இந்த போதைப்பொருள் விடயங்களில் ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட இந்த பாதாள உலக குழுக்கள் பிடிபட்டிருந்தாலும் கூட மிக பிரதானமாக இவர்களை இயக்குபவர்கள் பிடிபடுகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் எழத்தான் செய்கின்றது. இப்படியாக தொடர்ந்து அரசியல் பரப்பில் பல விடயங்கள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்காக Jaffna Podiyan சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.